அஸ்ஸலாமு அலைக்கும். உலக புகழ்பெற்ற கோட்டைப்பட்டினம் கொடியேற்ற நிகழ்வு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. அந்த ரத ஊர்வலத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் வருகிற 9ஆம் தேதி சந்தனக்கூடு நிகழ்ச்சி நடைபெறும். அதைத் தொடர்ந்து Auliya Tv யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் தளத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும். Auliya Tv நன்றி.
கோட்டைப்பட்டின கோட்டையிலே கோமானின் ஆட்சி கொடி, கோடி ஜனம் கூடி அங்கே வாழ்த்துகின்ற தீன் கொடி. அருளை தாங்கி அன்பை அள்ளி தெளிக்குது, அதில் உரிமை கொண்ட நெஞ்சில் இனிமை பிறக்குது. அருளை தாங்கி அன்பை அள்ளி தெளிக்குது, அதில் உரிமை கொண்ட நெஞ்சில் இனிமை பிறக்குது. ராவுத்தரப்பா திருக்கொடிதான் பறக்குது, ராவுத்தரப்பா திருக்கொடிதான் பறக்குது. அது ஜாதி பேதம் ஏதுமின்றி அழைக்குது, அது ஜாதி பேதம் ஏதுமின்றி அழைக்குது. ஓடி வரும் கடல் அலையும் உட்கார்ந்து ரசிக்குது, ஓடி வரும் கடல் அலையும் உட்கார்ந்து ரசிக்குது. பாடி வரும் தென்றலிலே பண்பாடு வியக்குது, பாடி வரும் தென்றலிலே பண்பாடு வியக்குது. அருளை தாங்கி அன்பை அள்ளி தெளிக்குது, அதில் உரிமை கொண்ட நெஞ்சில் இனிமை பிறக்குது. அருளை தாங்கி அன்பை அள்ளி தெளிக்குது, அதில் உரிமை கொண்ட நெஞ்சில் இனிமை பிறக்குது. இறையோனின் புகழ்தனையே தரணியில் சொல்லுது, பக்தர்களின் நெஞ்சத்திலே பாசத்தை விதைக்குது. இறையோனின் புகழ்தனையே தரணியில் சொல்லுது, பக்தர்களின் நெஞ்சத்திலே பாசத்தை விதைக்குது. தஞ்சமின்றி வந்து விட்டால் தந்துதவி செய்யுது, தஞ்சமின்றி வந்து விட்டால் தந்துதவி செய்யுது. தாங்கி வரும் துன்ப சுமை சந்நிதியில் வீழ்த்துது, அருளை தாங்கி அன்பை அள்ளி தெளிக்குது. அதில் உரிமை கொண்ட நெஞ்சில் இனிமை பிறக்குது. அருளை தாங்கி அன்பை அள்ளி தெளிக்குது, அதில் உரிமை கொண்ட நெஞ்சில் இனிமை பிறக்குது. ராவுத்தரப்பா திருக்கொடிதான் பறக்குது, ராவுத்தரப்பா திருக்கொடிதான் பறக்குது. அது ஜாதி பேதம் ஏதுமின்றி அழைக்குது. அது ஜாதி பேதம் ஏதுமின்றி அழைக்குது. மெஞ்ஞான வெளிச்சத்திலே மெலிதினம் சிறக்குது. மோனத்தின் விருட்சத்திலே உயர்ந்தோங்கி பறக்குது. மெஞ்ஞான வெளிச்சத்திலே மெலிதினம் சிறக்குது. மோனத்தின் விருட்சத்திலே உயர்ந்தோங்கி பறக்குது. அஞ்ஞான கருவருக்கும் வளைந்தி சுழட்டுது. அஞ்ஞான கருவருக்கும் வளைந்தி சுழட்டுது. அண்ணலாரின் நபி புகழை ஓயாமல் இசைக்குது. அண்ணலாரின் நபி புகழை ஓயாமல் இசைக்குது. அருளை தாங்கி அன்பை அள்ளி தெளிக்குது. அதில் உரிமை கொண்ட நெஞ்சில் இனிமை பிறக்குது. அருளை தாங்கி அன்பை அள்ளி தெளிக்குது. அதில் உரிமை கொண்ட நெஞ்சில் இனிமை பிறக்குது. ராவுத்தரப்பா திருக்கொடிதான் பறக்குது. ராவுத்தரப்பா திருக்கொடிதான் பறக்குது. அது ஜாதி பேதம் ஏதுமின்றி அழைக்குது. அது ஜாதி பேதம் ஏதுமின்றி அழைக்குது. தௌஹீதின் தவத்திருவாய் தவழ்ந்தே பறக்குது. தக்பீர் முழக்கத்திலே உயர்ந்தே பறக்குது. தௌஹீதின் தவத்திருவாய் தவழ்ந்தே பறக்குது. தக்பீர் முழக்கத்திலே உயர்ந்தே பறக்குது. குர்ஆனின் மணிமொழியை மேலேந்தி பறக்குது. குர்ஆனின் மணிமொழியை மேலேந்தி பறக்குது. கடலாடும் கோட்டையிலே சீரோங்கி பறக்குது. கடலாடும் கோட்டையிலே சீரோங்கி பறக்குது. அருளை தாங்கி அன்பை அள்ளி தெளிக்குது. அதில் உரிமை கொண்ட நெஞ்சில் இனிமை பிறக்குது. அருளை தாங்கி அன்பை அள்ளி தெளிக்குது. அதில் உரிமை கொண்ட நெஞ்சில் இனிமை பிறக்குது. ராவுத்தரப்பா திருக்கொடிதான் பறக்குது. ராவுத்தரப்பா திருக்கொடிதான் பறக்குது. அது ஜாதி பேதம் ஏதுமின்றி அழைக்குது. அது ஜாதி பேதம் ஏதுமின்றி அழைக்குது. ஓடி வரும் கடல் அலையும் உட்கார்ந்து ரசிக்குது. ஓடி வரும் கடல் அலையும் உட்கார்ந்து ரசிக்குது. பாடி வரும் தென்றலிலே பண்பாடு வியக்குது. பாடி வரும் தென்றலிலே பண்பாடு வியக்குது. பாடி வரும் தென்றலிலே பண்பாடு வியக்குது. அருளை தாங்கி அன்பை அள்ளி தெளிக்குது. அதில் உரிமை கொண்ட நெஞ்சில் இனிமை பிறக்குது.
அருளை தாங்கி அன்பை அள்ளி தெளிக்குது. அதில் உரிமை கொண்ட நெஞ்சில் இனிமை பிறக்குது. ராவுத்தரப்பா திருக்கொடிதான் பறக்குது. ராவுத்தரப்பா திருக்கொடிதான் பறக்குது. அது ஜாதி பேதம் ஏதுமின்றி அழைக்குது. அது ஜாதி பேதம் ஏதுமின்றி அழைக்குது. அது ஜாதி பேதம் ஏதுமின்றி அழைக்குது. கோட்டை பட்டின கோட்டையிலே கோமானின் ஆட்சி கொடி, கோடி ஜனம் கூடி அங்கே வாழ்த்துகின்ற தீன் கொடி. அருளை தாங்கி அன்பை அள்ளி தெளிக்குது. அதில் உரிமை கொண்ட நெஞ்சில் இனிமை பிறக்குது. அருளை தாங்கி அன்பை அள்ளி தெளிக்குது. அதில் உரிமை கொண்ட நெஞ்சில் இனிமை பிறக்குது. ராவுத்தரப்பா திருக்கொடிதான் பறக்குது. ராவுத்தரப்பா திருக்கொடிதான் பறக்குது. அது ஜாதி பேதம் ஏதுமின்றி அழைக்குது. அது ஜாதி பேதம் ஏதுமின்றி அழைக்குது. ஓடி வரும் கடல் அலையும் உட்கார்ந்து ரசிக்குது. ஓடி வரும் கடல் அலையும் உட்கார்ந்து ரசிக்குது. பாடி வரும் தென்றலிலே பண்பாடு வியக்குது. பாடி வரும் தென்றலிலே பண். கோட்டை பட்டின கோட்டையிலே கோமானின் ஆட்சி கொடி, கோடி ஜனம் கூடி அங்கே வாழ்த்துகின்ற தீன் கொடி. கோட்டைப்பட்டின கோட்டையிலே
கொடியேற்றம் மட்டும் சொல்லுங்க. அது
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம் மகான் சர்தார் ராவுத்தர் சாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய 364வது கந்தூரி உருசுடைய வருடத்தினுடைய அதில் கொடியேற்று நிகழ்ச்சி இன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. அல்ஹம்துலில்லாஹ். மகான் ராவுத்தரப்பா வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாரிசிலே வரக்கூடிய சையதுனா இமாம் ஹசன் ரலியல்லாஹுடைய வாரிசிலே, கௌதுல் ஆலம் ரலியல்லாஹுடைய வாரிசிலே அந்த வழியிலே வரக்கூடிய அந்த பெருமானாருடைய வழித்தோன்றலாக இருக்கின்றார்கள்.
ம்
அவர்கள் மொய்தீன் ஆண்டவர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த வழியிலே வந்த அகமது ஜலாலுதீன் வலியுல்லா அவர்கள் மூலமாக காயல்பட்டினத்திலே வைத்து சர்தார் ராவுத்தரப்பா வலியுல்லா அவர்களுக்கும் சுலைமான் வலியுல்லா சதக்கத்துல்லா அப்பாவுடைய தந்தை சுலைமான் வலியுல்லா அவர்களுக்கும்
ம்
திருமங்கலக்குடி.
திருமங்கலக்குடி மௌலா அபுபக்கர் வலியுல்லா மூன்று பேருக்கும் அகமது ஜலாலுதீன் வலியுல்லா அவர்கள் மூலமாக பையத்தும் மற்றும் கிலாபத்து அனைத்தும் கொடுக்கப்பட்டு மிக சிறந்த ஒரு வழியாக 364 வருடங்கள் அவருடைய உருசு இந்த வருடத்தோடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
சந்தன பூச நிகழ்ச்சி எப்போ?
சந்தனக்கூடு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 9ஆம் தேதி சனிக்கிழமை இரவு நடைபெற இருக்கின்றது.
ம்
அப்பா அவர்கள் இந்த பகுதியில் வந்து அவர்கள் மூலமாக இஸ்லாம் இந்த பகுதிக்கு இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் மகான் ராவுத்தரப்பா வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள்.
ம்
அவர்களை எல்லா மக்களும் இந்து முஸ்லிம் என்று வேற்றுமை இல்லாமலும் எல்லா மக்களும் அவர்களை கொண்டாடக்கூடியவர்களாக அவர்களுடைய துவாவை பெறக்கூடிய மக்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில தான் இன்றைக்கு கொடியேற்ற நிகழ்ச்சியும் அனைத்துமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ராவுத்தரப்பா மிகப்பெரிய ஒரு கராமத்து உள்ளவர்களாக ஒவ்வொரு நாளும் பல ஆயிரக்கணக்கான கராமத்துகள் அவங்கவுங்க வாழ்க்கையில பல மக்களும் அனுபவிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு இறைநேசராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய துவாவுனால எல்லா மக்களும் மிக சிறப்பாக அவர்களுடைய துவாவை பெற்று ஈமானோடு எல்லா மக்களும் சமாதானமாக சமூக நல்லிணக்கமாக ஒற்றுமையாக எல்லா சமூகத்தவர்களும் சேர்ந்து இந்த பகுதியில நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் ராவுத்தரப்பா வலியுல்லா அவர்களும் அவர்களுடைய துவாவும் கராமத்தும் இருக்கிறது என்பதை நான் இதன் மூலமா தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.
அருளை தாங்கி அன்பை அள்ளி தெளிக்குது, அதில் உரிமை கொண்ட நெஞ்சில் இனிமை பிறக்குது. அருளை தாங்கி அன்பை அள்ளி தெளிக்குது, அதில் உரிமை கொண்ட நெஞ்சில் இனிமை பிறக்குது. ராவுத்தரப்பா திருக்கொடிதான் பறக்குது, ராவுத்தரப்பா திருக்கொடிதான்.
ம் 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 எடுங்க அப்படியா. ஆமாம், அப்பாவோட தலைமாட்டுக்கு முன்னாடி உள்ள சட்டி, அந்த சோறோட கலரு மட்டும் வேற, பாக்கி எல்லா சட்டியும் வேற ஒயிட்டு.